மிக பழமையான சூரிய கோவிலை சீனாவின் வடமேற்கு மாகாணமான இன்ஜியாங் உய்கூரில் கண்டுபிடித்துள்ளதாக தொல்லியல் அறிஞர்கள் அறிவித்துள்ளனர். வெண்கல உலோக காலத்தை சேர்ந்த இந்த சூரிய வழிபாட்டு தலம் உள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டே கண்டுணரப்பட்டாலும் கடந்த ஆண்டு வரை அகழாய்வுகள் ஏதும் மேற்கொள்ளப்படவில்லை. தற்போது நடைபெற்றுள்ள அகழாய்வுகள் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் சூரிய கோவில் கட்டுமானத்தை வெளிப்படுத்தியுள்ளதாகவும், இதுபோன்ற கட்டுமானங்கள் இதற்கு முன்பாக மேற்கில் உள்ள யுரேஷியாவில் மட்டுமே கிடைத்துள்ளதாகவும் தொல்லியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். கூழாங்கற்கள், மண் உள்ளிட்டவைகளை கொண்டு கல்லால் ஆன மூன்றடுக்கு கட்டுமானமாக இங்கு வாழ்ந்த பழங்குடியினர் சூரியனை வணங்குவதற்காக இதை கட்டியுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கட்டுமானத்தை உருவாக்குவதற்காக கற்களை நீண்ட தொலைவில் இருந்து பழங்குடியினர் கொண்டு வந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. சூரியனை வழிபடும் முறை என்பது பல்வேறு பழங்கால சமூகங்களில் வழக்கத்தில் இருந்தே ஒன்றுதான் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.